டியூப் தமிழ் வணக்கம். இவர்கள் தொடர்பில் தகவல் தெரிந்தால் உடனே எங்களை அழையுங்கள், போலீசார் விடுத்துள்ள கோரிக்கை. அண்மை காலமாக அம்பாறை மாவட்டத்தில் உள்ள பொது சந்தையில் பொருட்களை களவாடிய குற்றச்சாட்டின் பேரில் 3 பெண்களை தேடும் வகையில் போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த 3 பெண்களும் அண்மை காலமாக பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் அம்பாறை மாவட்ட குற்ற புலனாய்வு பிரிவினர் அவசரமாக கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக இவர்கள் தொடர்பான தகவல் அறிந்தால் உடனடியாக அம்பாறை மாவட்ட போலீஸ் பிரிவினருக்கு உடனடியாக தகவல் வழங்குமாறும் போலீசார் தகவல் விடுத்துள்ளனர். இதன் அடிப்படையில் 071 85 93 256 என்ற இலக்கத்தின் ஊடாகவும் 077 29 21 071 என்ற இலக்கத்தின் ஊடாகவும் தங்களுக்கு தகவலை தந்து உதவுமாறு போலீசார் அவசரமாக தகவலை வெளியிட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் இவர்களுடைய புகைப்படம் கூட வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக பெண்களினுடைய செயற்பாடு எவ்வாறு அமைகின்றது என்பதை இந்த செய்தியின் மூலம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உண்மையிலே இவ்வாறு ஒரு பெண்கள் வாழ்கின்றார்கள் என்ற ஒரு கோட்பாடு இப்பொழுதுதான் தெரிய வருகின்றது. அண்மை காலங்களில் பெண்களை எவ்வாறு வர்ணிக்கப்பட்டது, ஆனால் இப்பொழுது பெண்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வி பலரினுடைய மத்தியிலும் எழுந்திருக்கின்றது. குறிப்பாக போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ள பெண்கள், பல கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கும் பெண்கள், கொலை இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கும் பெண்கள், பல பல பிரச்சனைகளில் இலங்கையில் எவ்வாறான விடயங்கள் எல்லாம் இடம்பெறுகின்றனவோ அவ்வாறான விடயங்களில் பங்கெடுப்பதாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் இப்பொழுது பெண்கள். பெண்களினுடைய செயற்பாடு மிகவும் மோசமாக இருக்கின்றது. அது ஒரு இளைய யுவதியாக இருக்கலாம் அல்லது வயது வந்தவர்களாக இருக்கலாம். இவ்வாறு பல்வேறு கோணங்களில் பல்வேறு பெண்களினுடைய பிரச்சனைகள் அதிகமாகத்தான் இருக்கின்றது நாட்டில். ஏனென்று சொன்னால் அண்மை காலமாக யோசித்து பாருங்கள், ஆண்களுக்கு நிகரான பெண்கள் இருக்கின்றார்களா என்ற கேள்வி இருக்கும்போது அதனை தாண்டி இப்பொழுது தாங்கள் இருக்கின்றோம் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கும் அளவுக்கு இப்பொழுது நாட்டில் பெண்கள் இருக்கின்றார்கள். இது இவ்வாறு அமைகின்ற கோணத்தில் பார்க்கக்கூடியவாறு இருக்கின்றது. இவ்வாறு பல இடங்களில் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு இவ்வாறு போலீசார் விடுத்துள்ள கோரிக்கைக்கு அமைய இவர்களுடைய புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு இவர்களை பிடிப்பதற்கு உதவி செய்யுமாறு போலீசார் விடுத்துள்ள கோரிக்கைக்கு அமைய இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக குற்றவாளிகள் அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டிய விடயமாகத்தான் அமைகின்றது. மற்றும் ஒரு தகவலினூடாக சந்திக்கும் வரை வணக்கம்.